நேர்கள் அனைவருக்கும் இரவு நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இந்த இரவு பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்று தான் நாங்கள் சொல்லலாம். அது மாத்திரம் அதை தாண்டி வார வாரம் ஒவ்வொரு குடும்பங்களை வந்து நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்தி வருகின்றோம். குறிப்பா ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள், அடுத்த நிலையை நோக்கி செல்ல முடியாதவர்கள், அவர்கள் சார்ந்த இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் பல்வேறுபட்ட குடும்பங்களை வந்து உங்களுக்காக அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாங்கள் அராலி மத்தி கணவத்த வட்டுக்கோட்டை பகுதியில தான் நாங்கள் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு இரண்டு மூன்று குடும்பங்களை வந்து இன்றைய நாளில் சந்திப்பதற்காக இந்த இடத்துக்கு கடந்து வந்திருக்கிறோம். குறிப்பா எல்லாருக்குமே தெரியும், அதிகமான வெயில் காலம் இப்போது எல்லாருக்குமே கிளைமேட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் இப்படி யோசிக்கிற எங்கள் மத்தியில் வந்து இவ்வாறான மக்கள் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த இடத்துக்கு வந்து வருகை தந்திருக்கிறோம் என்று தான் சொல்லலாம். குறிப்பா இந்த இடத்தை வந்து பார்த்தீங்களாக இருந்தால் நிறைய பேர் வந்து தோட்டம், அதாவது தோட்டம் செய்பவர்கள் தான் இங்கால வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து தண்ணி பிரச்சனைகள் எவ்வாறாக இருக்கும் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு குடும்பத்தை நாங்கள் இந்த இடத்துக்கு சந்திப்பதற்காக வந்திருக்கின்றோம். குறிப்பா அவர்கள் இப்போது தான் ஒரு வீட்டை வந்து ஆரம்ப கட்டத்தில இருந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வீடு கட்டு பயணம், அது மாத்திரமில்லாமல் அவர்களுடைய குடும்ப நிலவரம், எவ்வாறான வருமானங்களை கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு செல்கிறார்கள் என்பது தொடர்பாக இன்றைய நாளிலும் நாங்கள் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக கதைக்க வந்திருக்கின்றோம். குறிப்பா எங்களுடைய அன்பான சொந்தங்கள், நீங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து ஒரு நிகழ்ச்சி இல்லை இரண்டு இல்லை நூற்றுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதன் மூலம் பல்வேறுபட்ட குடும்பங்களுக்கு வந்து பல்வேறுபட்ட உதவிகள் வந்து இன்று வரைக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அது மாத்திரமில்லாமல் இனிமேல் நாங்கள் கொடுக்க போற காணொலி மூலமாகவும் எங்களுடைய உறவுகளுக்கு எங்களுடைய அன்பான சொந்தங்கள் உதவிகளை வழங்க வேணும் என்பது தான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே உங்களால் முடிந்த ஒரு சில உதவிகளை வந்து எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நீங்கள் வழங்கப் போகிறீர்கள். அது மாத்திரமில்லாமல் இப்போது எல்லாருக்குமே தெரியும், கல்விதான் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு சொல்லி அநேகமான பிள்ளைகள் வந்து கல்வி கற்க முடியாத ஒரு நிலையில் கூட இருக்கிறார்கள். இவ்வாறான பிள்ளைகளையும் வந்து நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்த இருக்கின்றோம். அவர்களுக்குடைய அடிப்படை தேவைகள் என்ன என்பதை வந்து நீங்கள் ஆராய்ந்து அவர்களுக்கு என்ன தேவைகளை நீங்கள் வழங்கப் போகிறீர்கள் என்பது உங்களுடைய கரங்களில் தான் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்வது போல இந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சியாக பார்க்காமல் உங்களுடைய உறவாக நினைத்து கொண்டு நீங்களும் உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி நிகழ்ச்சி வாயிலாக கூறிக்கொண்டு இப்போது நாங்கள் யாரை சந்திக்க போறோம் என்பதை போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன மக்களே, இன்றைய நாளிலும் நாங்கள் இந்த இடத்துல தான் ஒரு குடும்பத்தை வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். குறிப்பா இவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைன்னு தான் சொல்லலாம். சரி, இருவர் இந்த அக்காவோட தான் நாங்கள் கதைக்க போறோம். இவருடைய குடும்பம் தான். இப்ப நாங்க இருக்கிற இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண ஒரு டெம்பரரியா நாங்கள் ஒரு வீட்டில் ஒரு இடத்தை போட்டோம், ஒரு வீட்டை நோமலா போட்டோம்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த வகையில இருக்கு. இதுதான் இவர்கள் இப்போது கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கிறது. குறிப்பா தங்களிடத்துல இருந்த அனைத்து பணங்களையும் போட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் லெவலா எழுப்பி இருக்கிறாங்களே தவிர இதை தாண்டி செல்வதற்கு அவர்களுக்கு பண வசதியோ எந்த ஒரு வசதியுமே வந்து இல்லாத காரணத்தால வந்து இன்றைய நாள்ல எங்களோட உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இவர்கள் கை கோர்த்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். சரி, இந்த நிகழ்ச்சியூடாக இவர்களுக்கு உதவி கிடைக்குமா என்பதுதான் அவர்களுடைய கேள்விக்குறி. எல்லாருக்குமே தெரியும், இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் இப்படியான குடும்பங்கள் எத்தனையோ பேரை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உறவுகள் உங்களால் முடிந்த உதவிகளை வந்து நீங்கள் இன்று வரைக்கும் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அந்த உறவுகளில் இவர்களையும் ஒரு உறவாக சேர்த்து கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து நீங்கள் வழங்க வேணும்னு சொல்லி நிகழ்ச்சியூடாக கூறிக்கொண்டு இப்ப நிகழ்ச்சியில இந்த அக்காவோட நாங்க கதைக்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்,
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஜெயந்தா.
ஜெயந்தா. சரி, இன்றைய நாளில் இவ்வளவு தூரம் கடந்து நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சரி, உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க. உங்களோட குடும்பத்துல யார் யார் இருக்கிறீங்க, என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை நகர்ந்து செல்லுது?
வணக்கம். நாங்கள் அராலிமத்தி கணவத்தை கிராமத்தில் வசித்து வர்றோம். எங்கண்ட நாங்கள் அம்மாக்களோட தான் இருக்கிறோம். அம்மாக்களை நாங்கள் கூட பிறந்தது ஆறு பேர். அம்மா அப்பாக்களோட எல்லாருமா. எங்கண்ட குடும்பம் எங்கண்ட அண்ணாவும் தம்பியும் கல்யாணம் முடிச்சுட்டு நாம் அவைக்கும் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோம் அம்மாக்களோட. நாங்கள் நாலு பேர், தம்பியா அண்ணாக்கள் மூன்று பேர், தம்பியாக்கள் ரெண்டு பேர், அம்மா அப்பா எல்லாருமா எல்லாருமா பதினோரு பேர் ஒரு வீட்டில் வசிக்கிறோம். ஒரு வீட்டில் வசிக்க இட வசதி போதாத காரணத்தினால இது ஒரு கோயில் காணி. ஒரு ஆள் எங்களுக்கு உதவி செய்தவர், இங்கே நீங்கள் தற்காலிகமாக வீடு போட்டு இருங்கோன்னு. அப்போ எங்கள்கிட்ட இருந்த காசை போட்டு கட்டினாங்க. இதுக்கு மேலே வசதி இல்லை, அப்படியே இருக்குது. அவரும் கூலி கூலி வேலைக்கு போய் தான் பிள்ளைகளின் செலவு, அந்த படிப்பு செலவு, சாப்பாட்டு செலவுகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. அதில் மீதி ப மீதி கொஞ்சம் சேர்த்து தான் இது கட்டினாங்க. இதுக்கு மேலே கட்ட வசதி இல்லாமல் அப்படியே இருக்குது.
இது ஒரு கோயில் காணியாக தான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் எனக்கு ஆரம்பத்தில் சொன்னீங்க, குத்தகை மாதிரி நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம். அது என்ன மாதிரி, அதை கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
அவைகள் ஒரு கொஞ்சம் காசு சொல்லி இருக்கிறோம், அந்த காசு கட்டுவோம்.
அது எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா கட்டணும் நீங்க?
வருஷத்துக்கு ஒருக்கா கட்டுவோம்.
ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா கட்டணும். எவ்வளோ கட்டணும்னு சொல்லி இருக்கணுமா உங்களுக்கு?
அது இன்னும் சொல்லு.
அது என்னமோ உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு வருஷ முடிவில் வந்து நீங்கள் அந்த காசை வந்து கட்டி கொண்டிருக்கணும். சரி, இப்போ இவ்வளவும் வந்து நீங்கள் செய்து இது கூட நீங்கள் அத்திவாரம் எல்லாம் போட்டு தான் செஞ்சுருக்கிறீங்களா?
அது கீழே நல்லா கட்டையில் சும்மா அந்த இந்த கல் கட்டுறதுக்காக என்னென்ன இதுக்கு வெள்ளம் நிற்கும், வெள்ளம் நிற்கும். அப்போ வீட்டுக்கு வெள்ளம் வராமல் மேலே கொஞ்சம் மத்தி வேரம் கட்டி மேலே கட்டுவோம்ண்டு கட்டினா
ஆ, கொஞ்சம் உயர்த்தி இவ்வளோ இப்படியோ ஃப்ளாட் மாதிரி வரும் என்ன இந்த உயரத்துக்கு அப்படியா?
இந்த உயரத்துக்கு இனி மண்ணை
ஆ, மண்ணை போட்டு உயர்த்துறதான். இனி ம வரப்போகிறது மழை காலம், அப்போ அதுக்கேற்ற மாதிரி
மழைக்கு இங்கே இங்கே முழங்கால் மட்டும் வெள்ளம் நிற்கும்.
இதுக்கு இது பள்ளக்காணி, அதோட தோட்டக்காணி மாதிரி கிடக்கு பார்க்க. அப்போ அப்படித்தான் இருக்கும். சரி, அப்போ உங்களோட கணவன் வந்து கூலி வேலை செய்கிறார். அவருடைய வருமானத்தை வச்சு தான் உங்களுடைய ஒவ்வொரு வேலையும் வந்து செய்கிறீங்க. அப்போ உங்களோட ஒவ்வொரு நாட்களும் எப்படி போகுது, என்ன மாதிரி சமாளிக்கிறீங்க?
ஒவ்வொரு நாட்களும் அவருக்கு ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போனால் சம்பளம் வந்தால் அதை சமாளிக்கலாம். அவருக்கு இப்போ முட்டு வருத்தம் தான், டஸ்ட்டு வேலைக்கு போனாருன்னா முட்டு இழுக்க துவங்கிச்சேன்டா வீட்டை நின்றுடுவார். ரெண்டு மூணு நாளைக்கு லீவ் எடுப்பார். அதாவது அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் பட்டதால் முழங்கால் அந்த இருந்தாலும் மேலாது அப்படி கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. அது அந்த கால் வருத்தம் மண்டைக்கு அந்த சில வேளைகள் நடக்க கஷ்டம் மண்டைக்கு அப்போ நின்றுடுவார். அப்புறம் எனக்கும் இந்த தலையில் வருத்தம், அதால் நானும் ஒரு இடம் வேலைக்கு போகிறேன் இல்லை. ஆப்ரேஷன் செஞ்சது மூளையில் கட்டிக்கண்டு அரசாங்கத்தால் அந்த வருத்தக்கார லிஸ்ட்டில் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடு தர்றவ, அது எனக்கும் தெரியணும் மாதம் மாதம் ஐயாயிரம்.
ம். சரி, அப்போ அதை விட உங்களுக்கு அரசாங்கம் கொடுப்பன வேண்டிய ஏதாச்சும்?
அரசாங்கம் கொடுப்பன வந்து அந்த கியூஆர் கோட் காசு அது எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவா தாரது.
சரி, அது மட்டும்தான். சரி, நீங்கள் இப்போ இப்படி ஒரு டெம்பரரியாக ஒரு வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு ஒரு சொந்த காணி இல்லை, ஒரு சொந்த வீடு இல்லை, இப்போது தான் இதை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதில் வந்து இப்படியான ஒரு விஷயத்தை நீங்கள் மேற்கொள்ளைக்க வந்து உங்களுடைய கிராமத்தில் இருப்பவர்கள் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்திருக்கிறோமா? அதாவது சமுர்த்தி உத்தியோகத்தராக இருக்கலாம், கிராம சேவையாளராக இருக்கலாம்.
நான் எல்லார்கிட்டையும் போய் கதைச்சேன். நான் எங்களுக்கு இப்படி உதவியை உதவி திட்டம் ஏதாவது இருக்கோண்டு, இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, அப்படி திட்டங்களை எல்லாம் நிப்பாட்டிட்டேன் அண்டு சொன்னாங்க.
ம்.
அப்போ அதுக்கு பிறகு போய்
அதுக்கப்புறம் உங்களுக்கு சரி, இப்போ காணி இல்லாதால தான் நீங்கள் வீட்டு திட்டம் வேண்டதுக்கு பதியே இல்லையா? சரி, அப்படி ஒரு இவ்வளோ இப்போ எவ்வளோ வருஷம் ஆகுது நீங்கள் திருமணம் செஞ்சு?
திருமணம் செய்து நாங்கள் ஆறு வருஷம்.
ஆறு வருஷம். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? ரெண்டு பேர் இருக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? எத்தனை வயசு அவைக்கு?
அவாக்கு மூத்தவாக்கு ஆறு வயசு,
ம்.
முதலாம் ஆண்டு படிக்கிறார். மற்றவருக்கு நாலு வயசு.
நாலு வயசு. ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க. சரி, அம்மா விட்டா பதினோரு பேர் ஒரு ஃபேமிலியில வந்து இருந்தீங்கன்னு சொன்னா அங்க எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, எவ்வளோ பிரச்சனையை வந்து எதிர்கொண்டிருப்பீங்க. இப்ப கடைசியா ஒரு வீடாச்சு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அமைச்சு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. சரி, உங்களை இன்றைய நாள்ல வந்து சந்திச்சு இந்த விஷயத்த வந்து எடுத்தது எங்களுக்கு நல்ல. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இப்ப நீங்க நார்மலா இந்த வீடு கட்ட போனால் நார்மலா ஒரு சின்ன ஃபேமிலி வாழ்றதுக்கே அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே காசு காணாது. ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கே ஆயிரம் ரூபா நமக்கு தேவைப்படுது. ஆனா ஒரு வீடும் இல்ல, அஹ் இரண்டு பிள்ளைகள் இருக்கு, நீங்க இருக்கிறீங்க, ஒன்றுமே இல்லாம எப்படித்தான் வாழ்க்கையில சமாளிக்கிறீங்களோ தெரியல. நீங்களாம் ஒரு டஃப்பான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா இருக்கிறவே சொல்லி கொண்டிருக்கீங்க நம்ம ஐயோ இந்த செலவு எங்களால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்ல, இல்லாதவங்களும் வாழ்றாங்க தானே அப்படின்றத யோசிக்கும் போது சந்தோஷமா இருக்கு. சரி, அதை தாண்டியக்கா இந்த வீட்டை வந்து நீங்க ஒரு ஒரு அளவு கட்டி முடிச்சாலும் உங்களுக்கு அடிப்படை தேவைன்றது இங்க நிறைய தேவைப்படுது. ஒன்றில் நமக்கு அடிப்படை தேவை ஒன்று வீடு, அடுத்தது எங்களுக்கு தண்ணி வசதி, மற்றது பாத்ரூம் வசதி அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இனி நீங்க இந்த இடத்துல வந்து இந்த வீட்டை வந்து கொஞ்சம் முழுமையா கட்டி முடிச்சாலும் இந்த வீட்டுக்கு தேவையானது வந்து தண்ணி விஷயம், பாத்ரூம் வசதி இருக்கு. அதெல்லாம் என்ன செய்யறதா முடிவில் இருக்கிறீங்க?
தண்ணி பாத்ரூம் இல்லை.
எல்லாமே நீங்கள் கட்டத்தான் வேணும், ஒன்றுமே செய்யல. சரி, அப்ப இவ்வளவு நாளும் அம்மா விட்டு இருக்கிறதால சமாளிக்கிறீங்க. இப்ப நீங்க எடுத்த வீச்சுக்கு ஒரு கிணத்தையோ சரி ஒரு பாத்ரூமையோ சரி உங்களால வந்து உருவாக்க முடியும். அந்த வீடு உருவாக்கவே நீங்கள் படுகிற பாடங்களுக்கு தெரியுது. அதை தாண்டி அதெல்லாம் சரி. உங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி வசதிகள் என்ன மாதிரி, கொஞ்சம் கிட்டடியா போய் எடுக்கக்கூடிய மாதிரி, குடிநீர் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
குடிநீருக்கு அங்கே போகணும். இந்த ரெண்டு அந்த காணியை தாண்டி அங்காளி காணிக்க போகணும். இதில் தண்ணி கிள்ளலாம் இந்த கிணத்துல. ஆனால் அது கொஞ்சம் இறைக்கணும். சேறுகள் அந்த கன வருஷமாக பாவிக்காமல் கிடக்குது காணி. இந்த வேண்ட அந்த தோட்ட கா தோட்ட ஆளிண்ட தான் காணி அவற்றை.
ம்.
அப்போ எங்களுக்கு இந்த மர எல்லையோட தான் தந்தவை இருக்க சொல்லி.
இப்ப வந்து உங்களுக்கு இந்த அஹ், இடம் அடிச்சிருக்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த காணி. அதுக்குள்ள நீங்க என்னவும் செய்யலாம். அப்ப உங்களுக்கு இதுக்குள்ள பாத்ரூம் கட்டியெல்லாம் அனுமதி தந்துட்டாங்களா? சரி, அதுக்கெல்லாம் அனுமதி தந்துட்டாங்க. அதுக்கெல்லாம் எனக்கு காலம் கிடக்குன்னு சொன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய முடியும். சரி, அப்ப உங்களுக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் என்ன மாதிரி அக்கா?
போக்குவரத்து இந்த சைட்டோட தாராண்டவ நீராக ஒழுங்க.
ஆ. இப்ப இந்த காணொளியில வந்து எங்களுடைய சொந்தங்கள் வந்து இந்த வீட்டை நீங்க பார்ப்பீங்க, இவங்க எப்படி இந்த வீட்டை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செயற்படுறாங்க அப்படின்னு சொல்லி. சாதாரணமா நாங்கள் ஒரு கோழிக்கூடு செய்யறதுக்கே வந்து இப்போது பதினையாயிரத்துக்கு மேலே தான் நமக்கு பணம் தேவைப்படுது. இவர்கள் வந்து ஒரு அத்தியாவசியமாக ஒரு வீட்டை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து கட்டாயம் நிறைய செலவுகள் இருக்கு. அது மாத்திரமில்லாமல் இரண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்கள். அக்காவும் கொஞ்சம் வருத்தமா இருக்கிறா. சரி, இருந்தாலும் அவைக்கு உதவி கிடைக்க வேணுமென்றதுக்காகத்தான் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக இவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் இவர்களோட கதைக்கெல்லாம் வேறு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை.
என்ன மக்களே, இவர்கள் தான் இந்த குடும்பம். இவர்கள் தான் இப்போது இந்த வீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகள், அதை வேண்ட அந்த கட கணவன். இவர்களுடைய குடும்பத்துக்கு தான் இப்போது அடிப்படையாக இந்த வீட்டு தேவைக்கு வந்து ஒரு பண உதவிகள் வந்து தேவைப்படுகிறது. இப்போ நாங்கள் அண்ணாவோட கதைக்கலாம், என்ன மாதிரி அவர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ஒரு குடும்ப தலைவனுக்கு தான் தெரியும் குடும்பத்துக்கு வந்து எவ்வளவு பணங்கள் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அண்ணாவோட வந்து நாங்கள் ஒரு சில விஷயங்களை கதைக்கலாம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
சரி, நல்லா இருக்கணும். இப்போதான் நாங்கள் இந்த உங்களோட வீட்டை வந்து முதன் முதல்ல பார்க்க வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீட்டை வந்து ஒரு முழுமையாக செய்து முடிக்க பண உதவி தேவைப்படுது. சரி, நீங்கள் சொல்லுங்க, உங்களோட குடும்பத்திலும் சரி இந்த வீட்டுக்காகவும் சரி நீங்கள் என்ன உங்களுக்கு அடிப்படையாக தேவைப்படுகிறது, அதை நீங்களே சொல்லும் போது தான் பார்க்குறவர்களுக்கு தோணும் இவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று சொல்லி.
இந்த வீட்டை திருத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு உதவி தான் தேவை. அது அடுத்தது என்னாலேயும் பெரிய கஷ்டத்தால் தான், இந்த கஷ்டத்து மத்தியில் தான் இதையும் செஞ்சு கொண்டு திரிகிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வேலை செய்கிறது, அதில் சாப்பாட்டு அது எனக்கு செலவு, பிள்ளைங்கண்ட படிப்பு செலவும் பார்க்குறப்ப சரி.
ம். ம்.
எனக்கு டஸ்ட்டு வேலை வந்து டஸ்ட்டில் தான் வேலை செய்கிறதும். ஆனால் வேலை செஞ்சுட்டு வந்து இரவில் முட்டு முட்டு வருத்தம்.
ம்.
அடுத்தது கால் ஒன்று இல்லாது.
ம்.
அந்த அந்த மத்தியிலையும் என்ன செய்ய, குடும்பத்தோட போகணும் தானே அப்படின்னு அந்த கடை பாவுக்கும் வருத்தம்.
ம்.
அதில் பாவுக்கு மாதம் மாதம் கிளினிக், அந்த இடையிலையும் மருந்து செலவு பார்க்கணும்.
ம். சரி, ஒட்டுமொத்த அனைத்து தேவைகளையும் வந்து உங்களுடைய இந்த கூலி வேலையில தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சரி, இப்ப வந்தேன்னா இந்த வீட்டை ஒரு அளவு நீங்க வந்து இந்த வீட்டுல இருக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை முழுமையாக்கணும்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது?
சாதாரணமாக இன்னொரு ஆறு ஏழு லட்ச ரூபா இது முடியும்.
அப்படியே இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைக்கு ஒரு ஐ அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் உங்களுக்கு தேவைப்படும். என்னன்னு சொன்னால் அதை கூட ஒரு நார்மலா நீங்க இந்த வேலையை செஞ்சு முடிக்கத்தான். ஆனால் வடிவா நீங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணும்னு சொன்னா உங்களுக்கு பல லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. ஆனால் எங்களுடைய உறவுகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு முடிஞ்ச உதவிகள் செய்ய வேணும் என்பது தான் எங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. உங்களுக்கு முதலில் நாங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விடயம்தான். இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக வந்து நாங்கள் இவ்வாறு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து அடையாளப்படுத்தி படுத்துகிற வேளையில் வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து பல்வேறுபட்ட உறவுகள் வந்து உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப வரைக்கும் பல குடும்பங்களுக்கு உதவிகள் சென்று கொண்டு தான் இருக்கிறது. அந்த குடும்பத்தோடு உங்களையும் அவர்கள் சேர்த்து உங்களுக்கு உதவிகள் வழங்க வேணும். ஏனென்று சொன்னால் நீங்களும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்திருப்பீங்க. இதுக்கு இதன் மூலமாச்சும் நமக்கு ஒரு உதவி கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் எல்லாரும் விருப்பப்பட மாட்டார்கள் மற்றவர்களிடத்திலிருந்து உதவி உதவி வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் உங்களால் முடியாத ஒரு சந்தர்ப்பத்துல தான் நீங்கள் இவ்வாறான ஒரு காணொளிக்கு வந்து ஓமென்று சொல்லியிருப்பீங்கள் என்று சொல்லி நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் உங்களுடைய இரு இரு குழந்தைகளின் படிப்பிற்காகவும் உங்களுக்கு சரியான ஒரு அடிப்படையான ஒரு வீடு இருந்தால் எங்களால் எல்லாமே செய்ய முடியும், எல்லாத்தையுமே வந்து பெற முடியும் என்றதுக்கு இந்த வீடு தான் பெரிய ஒரு விஷயமாவே இருக்கிறது. என்னென்னு சொன்னால் அந்த வீடு, நமக்கு ஒரு சொந்த வீடு இருந்தால் போதும், மற்றது என்னென்றாலும் எங்களால் சமாளிக்க முடியும்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. அதை போல் உங்களுக்கு இந்த வீடை வந்து முழுமையாக்கி கொடுக்கணும். அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய அன்பான உறவுகள் வந்து இவர்களுக்கு உதவி வழங்க வேணும் என்பது தான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. சரி, எங்களுடைய நிறைய மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பாங்க. நீங்களே அவர்களிடத்துல கேளுங்க, உங்களுக்கு உதவியை வந்து எந்த முறையில் செய்ய முடியும் என்று.
நான் இவங்கள்ட்ட என்ன அடிப்படையாக எனக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுக்குறது வந்து எங்களுக்கு ஒரு கடவுள் தான், அவ்வளோதான் சொல்லி. ஏன்னு கேட்டால் எனக்கு எந்த பிள்ளைங்கன்ற இதில் மனுஷின்ற வருத்தத்தையும் பார்த்து தான் இந்த எனக்கும் பெருசாக இந்த வேலைங்க அதுன்ட்டு வாரதில்லை இப்போ.
ம்.
அடுத்தது இன்றைக்கி ஒரு நாளைக்கு கூப்பிடுவேன், நாளைக்கு கூப்பிட மாட்டேன். நம்ம சாப்பாடு செலவு அது இதுன்னு பார்க்குறப்ப இது அம்மா அவங்க தான் காசு தந்தா தந்து தான் இந்த கொஞ்சமும் செஞ்சது.
ம்.
இப்போவும் கஷ்டத்து மத்தியில் தான் அப்படி பண்ணிட்டு இது இது இந்த இடிப்பாடெல்லாம் வேலை செய்கிற ஒவ்வொரு வேலைத்தளத்துலையும் கேட்டு வாங்கி கொண்டு வந்து தான் இந்த வேலையும் செய்விக்கிறேன்.
ம். இது நீங்க செய்யறது வந்து கூலியாக்களை வச்சு செய்றீங்களா, இல்ல நீங்கள் தான் அதையும் செய்றீங்க? நீங்க தான் அதையும் செய்றீங்க. என்ன அவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு கஷ்டம் ஒரு கூலியை வச்சு செய்யறதுன்றது இல்லையாண்ணா? சரி, அதை தாண்டி என்ன வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா சம்பளம். சரி, இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துல மூன்று நேரம் சாப்பிடணும், ஒரு வீடை கட்டணும், ரெண்டு பிள்ளைகளை பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், அதோட வந்து பொம்பளை பிள்ளைகள் வேற இருக்கணும். அவைக்கு தேவைகள்ன்றது வந்து நிறைய இருக்கும். அதாவது நாங்கள் செய்ய செய்ய தேவைகள் வந்து கொண்டே இருக்கும், ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த காலத்துல ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை வைத்துக்கொண்டு ஒரு குடும்பத்தை கொண்டு செல்வது என்பது வந்து ஒரு கடினமான நாட்கள் என்று தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே விளங்கும். ஒரு நேரம் நாங்கள் சாப்பிடணும்னு சொன்னாலே ஆயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. ஆனால் மூன்று நேரமும் பிள்ளைகளோடு நான்கு பேர் சாப்பிட வேணும்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போதாத ஒரு பணமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் குடும்பத்தை கொண்டு செல்ல வேணும் என்ற ஒரு காரணத்துக்காக வந்து இவர்களுடைய குடும்பம் வந்து நகர்ந்து கொண்டு செல்கிறதுன்னு தான் சொல்லலாம். என்ன மக்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் இவர்களுடைய தேவை என்ன, இவர்களுடைய விருப்பம் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அறிந்திருக்கின்ற வேளையில் எங்களுடைய உறவுகள் அனைவரும் வந்து இவர்களுக்கு வந்து உதவிகளை வழங்க போறீங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு காணொளிகள்லையும் வந்து நாங்கள் இவர்களுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால் அந்த தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக எங்களுடைய அன்பான சொந்தங்கள் வந்து இவர்களுக்கு உதவிகளை வழங்க வேணும் என்பது தான் எங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களோடு நீங்கள் கைகோர்த்து உதவி செய்ய விரும்பப்படுபவர்கள் வந்து எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக தொலைபேசியை மேற்கொண்டு எங்களோடு இந்த நிகழ்ச்சியூடாக கைகோர்த்து இவர்களுக்கு உதவி வழங்கலாம். இவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்பது ஒரே ஒரு விடயம்தான், உங்களை சாப்பாட்டுக்கு காசு தாருங்கள் என்று சொல்லி அவங்க கேட்கல. அடிப்படையாக அவர்கள் தங்களுடைய முயற்சியினால் கட்டி கொண்டிருக்கக்கூடிய வீட்டிற்கு ஒரு உதவியைத்தான் அவர்கள் இப்போது உங்களிடத்தில் கேட்டு வந்திருக்கிறார்கள். எனவே வந்து உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் கட்டாயம் நீங்கள் இவர்களுக்கும் ஒரு உதவியை வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல அவர்களுக்கு என்னடா குறை, அவர்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் எல்லா நாட்டில் இருந்தாலும் என்ன வேலை செய்தாலும் எல்லாருக்கும் கஷ்டம்தான். இருந்தாலும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அனைத்து உறவுகளும் வந்து பல உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதை போல இந்த குடும்பத்தையும் நீங்கள் தொடர்பு கொண்டு இவர்களுக்கும் உதவி வழங்க வேணும். அது மாத்திரமில்லாமல் இரண்டு சிறு பிள்ளைகள் வேறு இருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் அக்காக்கும் அண்ணாக்கும் வந்து அந்த சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கிறது. எனவே வந்து இனி வரப்போகிற காலகட்டம் மழை காலமாக இருக்கிறது. வெயில் காலத்திலே எங்களால் சமாளிக்க முடியவில்லை. மழைக்காலம் வந்து விட்டால் வேலைகளும் அப்படி இப்படித்தான் இருக்கும். எனவே வந்து அவர்கள் குடும்பத்தை கொண்டு செல்வது என்பது வந்து மிக கடினமான ஒரு நாட்களாகத்தான் இருக்கும். எனவே வந்து இந்த மழைக்காலம் வருவதற்கு முன்பே எங்களுடைய உறவுகள் இவர்களுக்கு உதவி செய்து இந்த வீட்டை வந்து ஒரு சரியான முறையில் நீங்கள் செய்து கொடுப்பீர்களாக இருப்பீர்கள் என்று சொல்லித்தான் அவர்கள் ஒரு நம்பிக்கையில் இந்த நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு எங்களுடைய உறவுகள் உதவி செய்ய வேணும் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி வாயிலாக இவர்களுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். இந்த தொலைபேசி மூலமாக நீங்கள் அழைப்பினை மேற்கொண்டு இவர்களுக்கு நேரடியாக உதவி செய்ய விரும்புபவர்கள் வந்து அந்த தொலைபேசி மூலமாக உதவிகளை வழங்க முடியும் என்று சொல்லிக் கொள்கின்றோம்.
அராலி மத்தி கணவக்க.
கொண்டு வைக்க.
இந்த பேர் வந்து ஏஎல் பெருமாள். இந்த தொலைபேசி இலக்கம் வந்து சைபர் எழுபத்தாறு அறுபத்தொன்று ஐம்பத்தி மூன்று நானூற்றி இருபத்தி நாலு. எனக்கு முடிஞ்ச அளவு யாரும் உதவி செய்கிறதா இருந்தால் இதுக்கு இந்த நம்பரை கால் பண்ணி எனக்கு உதவி செஞ்சு செய்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
பண்ணி நீங்கள் உங்களுக்கு உதவியை கேட்டுக்கொள்கிறோம். என்ன மக்களை, இன்றைய நாளிலும் வட்டுக்கோட்டை பகுதியில் வந்து இந்த அராலி பகுதியில் ஒரு குடும்பத்தை உங்களுக்காக அடையாளப்படுத்தி இருக்கிறோம். இவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை முழு விவரத்தோடு வந்து இந்த காணொளி மூலமாக நாங்கள் பதிவிட்டிருக்கின்றோம். எங்களுடைய அன்பான சொந்தங்கள் இவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.